பால் நாளை காலை ஆறு மணிக்கெல்லாம் மதுரையிலே நடைபெற இருக்கிறது அந்த மாநாட்டை இந்து மன்னுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய காடேஸ்வர சுப்பிரமணியன் அவர்கள் ஏற்பாடு செய்ய இருக்கிறார்கள் அங்கே அந்த நிகழ்ச்சியில் கலந்துவிட்டு நாளை ஊருக்கு திருநெல்வேலி செல்ல இருக்கிற டாஸ்மே ஊழலை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம் ஆனால் இப்போ ஈடி அதில் வந்து தலையிடக்கூடாது அப்படின்னு இன்றைக்கி உச்ச நீதிமன்ற ஒரு தீர்ப்பு இடைக்கால தடை வழங்கியிருக்கிறாங்க அதில் சம்பந்தப்பட்ட துணை முதலமைச்சருடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய ரிதீஷ் மற்றும் ஆகாஷ் அவர்களை விசாரித்தால் தெரியும் என்று ஈடி ஏற்கனவே சம்மந்தப்பட்டு ஆக ஆகாஷும் ரிதீஷும் லண்டனுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் சில பேர் இங்கே இருக்கதாகவும் சொல்கிறாங்க ஆனால் இடி அதை தலையிடக்கூடாதுன்னு இன்றைக்கி இடைக்கால தடை வாங்கியிருக்கிறாங்க மதிப்புக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் மூடிக்கும் மோடிக்கும் பயப்பட மாட்டோம் இடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் தேர்தல் நடக்கும்போது அங்கே பேச்சுவார்த்தை இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடப்பதற்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று மார்ச் மாதம் மாடியில் ஈடி நடந்து இடி நடந்து இருந்தது கீழே அதோடைய பேச்சுவார்த்தை ஓடி கொண்டிருந்தது ஆனால் அன்னைக்கு மட்டும் ஈடிக்கு பயந்து தான் பேச்சுவார்த்தை முடித்தார்களா தெரியல மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அண்டையிலேருந்து இன்றையிலிருந்து ஈடி பயம் இருந்துக்கிட்டே தான் ஈடிக்கு பயப்பட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க ஏன் ரிதிஷ் அவர்களும் ஆகாஷ் அவர்களும் வெளிநாட்டுக்கு பயந்து போக வேண்டிய அவசியம் இல்லை இதெல்லாம் நீங்கள் தான் ஊடகங்கள் தான் அதை பற்றி கேட்குறேன் இப்போது திமுகவுடைய ஆட்சி காலத்தில் இதில் இந்த டாஸ்மாக் ரிலேட்டடாக இடி ரைடு சொல்கிறீங்க அதிமுக ஆட்சி காலத்தில் ஏராளமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு செந்தில் பாலாஜி சட்டமன்றத்திலே சொல்லியிருக்காரு நீங்களும் கேட்டிருக்கீங்க அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த டாஸ்மாக் ரிலேட்டடான வழக்குகளில் இடி ரைடு கேட்குறீங்களா கண்டிப்பாக யார் ஆட்சி தெரிந்தாலும் என்னை பொறுத்தவரை எங்களை பொறுத்தவரைக்கும் நீதி வந்து கண்டிப்பாக வேண்டும் ராஜசபா சீட்டு பாஜகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் அண்ணாமலை அவர்களுக்கு சீட்டு கேட்டு அவர் ஒரு ஒரு பரவலான மிஸ் ஆகிடுவாங்க அதிமுக அதாவது இந்த ராஜ்யசபா தேர்தல் கூட்டணி இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் நான் சொல்ல முடியல இதெல்லாம் எங்களுடைய தலைமை முடிவு செய்யும் எங்கள் தலைமை முடிவு செஞ்ச செய்கிறார்களோ எங்கள்ட்ட இருக்கிறது நாலு சீட் நாலு சீட் எடுக்கிறதுனால தலைமை என்ன சொல்கிறாங்களோ அதைப்படி கேட்போம் அதிமுக ஆதரவு கொடுக்கணும் கூட்டணி இருக்கிறோம் இப்போ அதிமுக ஆதரவுனா ஆதரவு கண்டிப்பாக இல்லை நிச்சயமாக அதாவது எல்லாரும் எல்லாருமே இந்த கோரிக்கையை சொல்லியிருக்கிறாங்க இது குறித்து நாங்களும் எங்களுடைய என்னுடைய கமிட்டியில் பேசியிருக்கிறோம் இது குறித்து மதிப்புக்குரிய நமது நிதியமைச்சர் அவர்களுக்கு இது குறித்து எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் நிச்சயமாக எவ்வளவு லெகுவாக ஆக்க முடியுமோ அவ்வளோ தூரம் லெகுவாக ஆக்க முடியுமோ அதாவது நான் ஏற்கனவே நான் மாநிலத்திலேயா பொறு பொறுப்பேற்று நாள் சொல்லிகிட்டே இருக்கேன் திமுக ஆட்சினாலும் மக்களுக்கு நிறைய சிரமங்கள் இருக்குது சொத்து வரி உயர்வு கூட்டியிருக்காங்க அது முன்னூறு மடங்கு கூட்டியிருக்காங்க அதே மாதிரி மின்சார கட்டணம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஆறு சதவீதம் கூட்டுறாங்க தொழிற்சாலைகள் நடத்த முடியாது ஹோட்டல் நிர்வாகங்கள் முக்கியமாக நடத்த முடியாது சொத்து வரி உயர்வு மின்சார கட்டண உயர்வு கட்ட பஞ்சாயத்து கஞ்சா கடத்தல் எல்லாமே இந்த ஆட்சியில் அளவு கையுமாக போயிட்டுருக்கு சட்டம் ஒழுங்காக காவல்துறையால் பராமரிக்க முடியவில்லை ஆக இன்னும் இந்த ஆட்சி வந்து மக்களுக்கு விரோதமாக இருக்கிறது ஆகவே எல்லா கட்சிகளும் ஒன்று ஓரணியில் திரள வேண்டும் என்று தான் எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் இருக்கிறோம் இதுல வந்து எந்த மாணவர்களும் பாதிக்கப்பட மாட்டாங்க அதாவது ஏற்கனவே நமது முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு போயிருக்கிறாங்க டெல்லிக்கு போன இடத்துல இதை பத்தி அவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லியிருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அவங்க சொல்லியிருப்பாங்களா பேசினாங்களான்னு தெரியாது மதிப்புக்குரிய பிரதமர் அவர்களே தனியாக கூட சந்திச்சு பேசியிருக்காங்க

கொடுக்கக்கூடிய பணத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம் என்ன பொறுத்தவரையில் எந்த யாராக இருந்தாலும் சரி ஜாதி பேர் வந்து இருக்கணுங்கிற கட்டாயம் ஒன்றும் கிடையாது